அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பு தம்பி மணிமாறன் அவர்களுக்கும், எங்களுடைய நாதஸ்வர கலைஞர் அன்பு தம்பி விஜயகாந்த் அவர்களுக்கும், மற்றும் கிட்டார் பிளேயர் அன்பு மாப்பிள்ளை பாலு அவர்களுக்கும், மற்றும் நம்மளுடைய போஸ்கோ அவர்களுக்கும், மற்றும் தபேலா இசை கலைஞர் அன்பு அண்ணன் சங்கரண்ணன் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அண்ணன் ஹென்றி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் ரிதம் பேடு வாசித்த அன்பு அண்ணன் டேவிட் அண்ணன் அவர்களுக்கும், ட்ரம்ஸ் அன்பு தம்பி முரளி அவர்களுக்கும், பேங்கோஸ் பிளேயர் அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்கும், மற்றும் எங்களுடைய ராஜவாத்திய கலைஞர் தமிழிசை மன்னன் திருநாளூர் திருநாளூர் சரவணன் சரவணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு இப்படி எந்திரிச்சு இப்படி எல்லாம் காட்டணும், அதுக்கு தான் அவ்வளவு
காட்டுன எந்திரிங்க, நல்லா காட்டுங்க. வேட்டி அவுது,
அவர்களுக்கும் நன்றி பாராட்டி கொண்டு
என்ன டெடிகேஷன் பாருங்க, வேட்டியை கூட கட்டாம
எங்களுக்கு உண்மையாலுமே இவ்வளவு பிரம்மாண்டமான மேடைக்கு ஏற்றார் போல இங்கே மின்னொளி அமைத்து அதே போல சிறப்பாக ஆடியோ லயனர் ஆடியோலாம் போட்டு இந்த விழாவை பிரம்மாண்டப்படுத்திய நம்மளுடைய ஆடியோ நிறுவனம் ஜீவா ஜீவா ஆடியோ நிறுவனத்திற்கும் இந்த நேரத்தில் வெள்ள என்ன ஊருன்னு வெண்ணமலை வெண்ணமலை ஜீவா ஆடியோ நிறுவனத்திற்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி பாராட்டி நன்றி பாராட்டி உட்புறமாக ஒளியன் ஒளி அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய திண்டுக்கல் கென்னடி ஆடியோ நிறுவனத்திற்கும் அன்பு சகோதரர் மார்ட்டின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி பாராட்டி, அதே போல சிறப்பாக இவ்வளவு நேரம் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆமா நம்மளுடைய வீடியோ டீம் அத்துணை போட்டோகிராஃபி அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி பாராட்டி, இவ்வளவு பிரம்மாண்டமான இன்றைய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், நாளைய கும்பாபிஷேக விழாவாக இருக்கட்டும், இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இவ்வளவு நேர்த்தியாக அந்த விழாவை கொண்டு செல்வதற்கு நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மரியாதைக்கு போற்றத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகள் அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி கொண்டு, வருகை தந்து விழாவினை சிறப்பித்த பக்த கொடி பெருமக்களுக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கு சிறப்பாக ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை ரசிக உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி, நிகழ்ச்சி நிறைவு காட்சியாக உச்சக்கட்ட காட்சியாக இடி முழங்கும் சத்தத்தோடு பவனி வருகிற நம்மளுடைய ஸ்ரீ மகா முத்துச்சாமியாக அந்த கருப்பசாமியாக நமக்காக காட்சி தருகிற அந்த கருப்பசாமி பாடலோடு இதோ இசை நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
ஸ்டாண்டிங்லேயே ஆமா வீடியோகிராஃபி போட்டோகிராஃபி எல்லாம் ஒரே டீம்.
அன்புள்ளங்களை அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர்கள் அருகிலே அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆமா உங்களுடைய உடைமைகளையும் பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லி அந்த கருப்பசாமி பாடலை தந்து இனித இசை நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அன்புள்ளங்களை பெற்றால் புராமணத்தி
ஏய்
பெரிட்டால் மரியனு
ஓடோடி வா கருப்பா,
வளத்தாண்ட வைரவி தண்ட வளத்தாண்ட வைரவி தண்ட கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் கீநாடு.
கருப்பா ஓடோடி வாய்யா
இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கிநாடு.
கருப்பா
வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வள்ளத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வட கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, எங்க மாளிகப்பாற கருப்பையா, என் குளம் காத்து என் உயிர் வாழும் எங்க பதினெட்டாம் படி அழகர் கோவில் பதினெட்டாம் படி கருப்பையா.
ஓடோடி வா கருப்பா
எங்க ஆத்தூரில் வாழும் ஆமையா அருள் மிகுந்த எங்க ஸ்ரீ விநாயகரை கூட்டிக்கிட்டு எங்க ஆத்தூரில் வாழும் வரண கருப்பையா, வரவேணும் கருப்பையா.
கருப்பா ம்
ஐயா உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு. எங்க மாறு நாட்டு கருப்ப வாடா, மாறு நாட்டு கருப்ப வாடா. ஐயா உன் ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு. எங்க மகா முத்துசாமி ஐயா உன் சன்னதியை விட்டு வா ஐயா, சன்னதியை விட்டு வா ஐயா.
ஐயா சொன்ன வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சல்லடமா
எட்டி வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு நிற்கும் சல்லடமா சாமி சல்லடம்.
ஐயா எட்டி வைக்கும்
எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு திருப்பு சல்லடமா சாமி சல்லடம்.
ஐயா ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
கருப்பு நல்ல புடியாருவ சாமி புடியாருவ மாடும் வீச்சருவ சாமி வீச்சருவ.
ஐயா கருப்பு நல்ல குடியருவா கரகமாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா.
சாமி புடியாருவ வீச்சருவ சாமி வீச்சருவ.
ஐயா இரும்பு நல்ல குடியருவா எடுத்தாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா.
தங்க நல்ல தங்க நல்ல புடியாருவ சாமி புடியாருவ. தாடும்
வீச்சருவா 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 வீச்சருவா.
பள்ளி நல்ல
வாங்கப்பா. ஏய்.
புட்டது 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 கேட்கலையோ சாமி கேட்கலையோ கேட்கலையோ சாமி கேட்கலையோ.
கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ
சாமி ஐயா கேட்கலையோ சாமி கேட்கலையோ சலங்க சத்தம் கேட்கலையோ சாமி கேட்கலையோ.
ஐயா சாமி ஐயா கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காத நார பறக்காத நார பறக்காத நாற்பத்தி எட்டு மடையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் அருள் மிகுந்த எங்க ஸ்ரீ விநாயகரை கூட்டிக்கிட்டு எங்க ஸ்ரீ மகா சோழி அம்மனோட எங்க ஸ்ரீ முத்துச்சாமி ஐயா நீங்க வர வேணும், வர வேணும்.
ஓடோடி வாயா.
நீங்க வந்து நம்ம ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரண கருப்பையா தரவேணும் முத்துச்சாமி ஐயா. அங்க முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இடி முழங்குது முத்துச்சாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
மலையா மலையழக மாமதுர கல்லழ
ஏ மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா.
மலையா மலையா கொண்ட ஓட்டு போத்த முத்து பல்லழக.
கோணல கொண்டா போட்டு கோத்த முத்து பல்லழகா.
கோண நல்ல கொண்ட ஓட்டு போத்த முத்து பல்லழக.
கோணல கொண்டா போட்டு கோத்த முத்து பல்லழகா.
கோண நல்ல கொண்ட ஓட்டு போத்த முத்து பல்லழக.
கோணல கொண்டா போட்டு கோத்த முத்து பல்லழகா.
கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வரானங்க
கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வாராருங்க கருப்பசாமி.
கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வரானங்க.
கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வாராருங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது முத்துசாமி தங்க கலசம் மின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. போட்டு போட்டு போட்டு.
கருங்கச்ச மேல கட்டி
கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்ச மேல
அவன் கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
அவளுக்கு இந்த நேரம் வாரானைங்க முத்துசாமி.
அவனுக்கு இந்த நேரம் வாராருங்க முத்துசாமி.
அவளுக்கு இந்த நேரம் வாரானைங்க.
அவனுக்கு இந்த நேரம் வாராருங்க முத்துசாமி.
அங்கே இடி உனக்கு கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது, முத்துசாமி தங்க கலசம் மின்னுது.
வெள்ள நல்ல குதிரையில விச்சருவா கையிலேந்தி,
வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையில் ஏந்தி,
வெள்ள நல்ல குதிரையில விச்சருவா கையிலேந்தி,
நல்ல குதிரையில வீச்சருவா கையில் ஏந்தி,
வேட்டையாடி வர கோட்டை கருப்பசாமி,
வேட்டையாடி வராருங்க கோட்டை கருப்பசாமி,
வேட்டையாடி வரானுங்க கோட்டை கருப்பசாமி,
வேட்டையாடி வராருங்க கோட்டை கருப்பசாமி.
ஏ இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. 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 அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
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 நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க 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 வேணும்.
ஆத்தூர் மக்கள் எல்லாம், ஆத்தூர் மக்கள்
இந்த ஆத்தூர் மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஆத்தூர் மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
ஆத்தூர் மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
வந்திருக்கு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
கூடியிருக்கும் மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
இங்க கூடி எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது,
கருப்பா.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது.